தினம் காலையில பால் ஒரு டம்ளர் கொடுத்து அனுப்பிடுறேன் சார். சில பேர் சொல்ற ஒரு இது, அவன் எது குடிக்கிறானோ இல்லையோ காலையில ஒரு டம்ளர் பால் குடிச்சிருவான். பால் வந்து ஒரு சிறப்பு உணவு இல்லைன்னு சொல்லல, அவசியமானவர்களுக்கு போதும். மற்றவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து வேற வேற உணவு, நல்ல வெயில் காலம் வந்தாச்சுன்னா நீராகாரம் கொடுங்க. ஒரு கப்பு நீராகாரம் முந்தின நாள் தண்ணி சாதத்துல தண்ணி ஊத்தி வச்சுட்டு நல்லா கரைச்சி மோர் விட்டு அந்த நீராகாரம் குடிக்கக்கூடியதை வரக்கூடிய பிப்ரவரி மார்ச்ல இருந்தே ஆரம்பிச்சிருங்க. வெயில் வந்தாச்சு, மார்ச்ல இருந்தே நீராகாரம். ஏன்னா நீராகாரம்ங்கிறது ஒரு கட் பயோம்னு சொல்லக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை எல்லாம் செம்மைப்படுத்துவது நீராகாரம் தான். கட் பயோட்டா அப்படின்னு சொல்லக்கூடியதை செகண்ட் ஜீனோம்னு சொல்றான். ஒருத்தனுடைய எதிர்ப்பாற்றல், நோய் எதிர்ப்பாற்றல், இந்த மாதிரி சர்க்கரை ரத்த கொதிப்புலாம் வராம இருக்கிறது, புத்திசாலித்தனம், எல்லாத்துக்குமே இந்த கட் பயோட்டா நல்லா இருக்கணும். குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன பெஸ்ட், நம்ம கிட்ட இருக்க மோர், நீராகாரம், அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சின்ன சின்ன ஹெர்பல் டீ கொடுங்க, சுக்குமல்லி காஃபி கொடுங்க குழந்தைகளுக்கு. நல்ல வாரத்துக்கு ஒரு நாள், எங்க ஊர்லன்னா சுக்கு வெண்ணின்னு சொல்லுவோம், வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா சுக்கு வெண்ணி. சனிக்கிழமை ஆனா சுக்கு வெண்ணி கண்டிப்பா இருக்கும். சனிக்கிழமை ஆனா உளுந்தங்களி கண்டிப்பா இருக்கும். சனிக்கிழமை ஆனா உளுந்தங்கஞ்சி. ஏன்னா சனிக்கிழமை ஏன் வந்துன்னா எதுவும் அதுக்கும் கோள்கள்லாம் கிடையாது. சனிக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க, லீவு, அதனால அது பழகிட்டாங்க. அப்படி சனிக்கிழமை காலையில சுக்கு வெண்ணி, சனிக்கிழமை காலையில உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி. அப்படி ஒரு சிறு கலாச்சாரத்தை உங்கள் வீட்டிலும் பழக்குங்க. நீங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஒன்னோடு ஒன்று சேர்ந்துட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்துப்பா நம்ம சுக்கு பண்ணி காஃபி கொடுப்போம், திரிகடுகம் காஃபி கொடுப்போம். குழந்தைகளுக்கு குட்டி குட்டியான அக்கறைகள் அடுப்பங்கரையிலிருந்து ஆரம்பியுங்கள். நான் அடிக்கடி சொல்வது, உங்கள் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள், நல்லா கவனிங்க நண்பர்களே, உங்கள் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் உங்கள் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை தரும்.